Hi friends, welcome to Top seven Tamil. இந்த வீடியோவில் வந்து PG TRB and TET எக்ஸாமுக்குரிய தமிழ் டெஸ்ட் கொஷின் டென்த்து ஸ்டாண்டர்ட்லேருந்து இருபது தான் நம்ம பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா பதினோராவது பார்ட், ஓகேங்களா? ஸோ பதினோராவது பார்ட்டில் இருபது கொஷின் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ எப்பயும் போல் நான் சொல்கிறது தான். ஸோ பத்து பார்ட் வரை நீங்கள் தொடர்ந்து டெஸ்ட் எழுதி பார்த்தீங்கன்னா இரநூறு கொஷின்ஸ் வந்து நீங்கள் வந்து தரவு பண்ணியிருப்பீங்க. ஸோ இரநூறு டெஸ்ட் கொஷின் எழுதி பார்த்தா, அதாவது படிக்கவே இல்லை, டெஸ்ட் மட்டும்தான் எழுதி பார்க்குறேன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இப்போ இரநூறு கொஷின் வந்து தெரிஞ்சிருக்கு டென்த்து ஸ்டாண்டர்ட்லேருந்து தமிழில், ஓகேங்களா? ஸோ முன்னாடி யாராவது வந்து பார்க்காம இருந்தீங்க, டெஸ்ட் வீடியோஸ் வந்து மிஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா ஸோ டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பதினோராவது பார்ட்டில் இருக்க இருபது கொஷின்ஸ் வந்து பார்க்கலாம், ஓகேங்களா? கொஷின்ஸ் வந்து பார்க்கலாம். கொஷின்ஸ் எத்தனை கொஷின் கரெக்டாக ஆன்சர் பண்ணியிருக்கீங்க அப்படின்றத மறக்காமல் வந்து கமெண்டில் வந்து சொல்லுங்கள். ஸோ ரொம்ப லோ மார்க்காக இருக்கிறவங்க, லோ கொஷின் வந்து எனக்கு ஆன்சர் தெரியுது, ரொம்ப கம்மியான கொஷின்ஸ் தான் வந்து ஆன்சர் தெரியுதுன்றவங்க ஸோ திருப்பி ஒரு தடவை வந்து டெஸ்ட் எழுதி பார்த்துக்குங்க, ஓகேங்களா? கொஷினை தரவு பண்ணணும், அவ்வளோதான். ஒரு நாளைக்கு இருபது தமிழ் கொஷினாவது படிக்கணும் டென்த்தில், அது அதுதான் வந்து பிளானு. ஸோ அது வந்து மிஸ் பண்ணாமல் வாய்ப்பை வந்து பயன்படுத்திக்குங்க, ஓகேங்களா? கொஷின்ஸ் வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கொஷின், மூச்சு பயிற்சியே உடலை பாதுகாத்து வாழ்நாளை நீட்டிக்கும் என்று கூறியவர் யார்? மூச்சு பயிற்சியே உடலை பாதுகாத்து வாழ்நாளை நீட்டிக்கும் என்று கூறியவர் யார்? Answer B Thirumoolar. ரெண்டாவது கொஸ்டின், நளியிரு முன்னீர் நாவாய் ஓட்டி வழித்தொழில் ஆண்ட உரவோன் மருக என்ற வரி இடம்பெற்ற நூல் எது? நளியிரு முன்னீர் நாவாய் ஓட்டி வழித்தொழில் ஆண்ட உரவோன் மருக என்ற வரி இடம்பெற்றுள்ள நூல் எது? ஆன்சர் ஏ புறநானூறு. மூணாவது கொஸ்டின், விடைக்கேற்ற வினாவை வந்து தேர்ந்தெடு. என்ன விடை கொடுத்துருக்காங்கன்னா, நாடும் மொழியும் நமதிரு கண்கள் என்கிறார் மகாகவி பாரதியார். இது ஸ்டேட்மெண்ட்டு. இதுக்கான கொஸ்டின் வந்து எது சரியாக வரும்? நாடு மொழியும் நமதிரு கண்களா அப்படின்றதா, ஸோ மற்ற ஆப்ஷன்ஸா அப்படின்றத செக் பண்ணி பாருங்கள். இதுக்குரிய ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பி தான். நாடும் மொழியும் நமதிரு கண்கள் என்று கூறியவர் யார்? ஸோ என்று கூறியவர் யார்? யாருன்ற இடத்துல ஆன்சராக மகாகவி பாரதியார் வரும். ஸோ கரெக்டான கொஸ்டின் வந்து பி தான். நாலாவது கேள்வி, உலக காற்று தினம் கொண்டாடப்படும் நாள் எது? உலக காற்று தினம் எந்த நாளில் வந்து கொண்டாடப்படுகின்றது? ஆன்சர் ஏ ஜூன் பதினஞ்சு. ஜூன் பதினஞ்சு உலக காற்று தினம். அஞ்சாவது கொஸ்டின், வட இந்திய பெருங்கடலில் உருவாகும் புயல்களுக்கு பெயர் வைக்கும் முறை எந்த ஆண்டு நடைமுறைக்கு வந்தது? எந்த கடலுனா வட இந்திய பெருங்கடலில் உருவாகும் புயல்களுக்கு பெயர் வைக்கும் முறை எந்த ஆண்டிலிருந்து நடைமுறைக்கு வந்தது?
ஆன்சர் ரெண்டாயிரமாம் ஆண்டிலிருந்து. ஆறாவது கொஸ்டின், பா சிங்காரம் அவர்கள் எந்த இதழில் வந்து பணியாற்றினார்? பா சிங்காரம் அவர்கள் எந்த இதழில் பணியாற்றினார்? Answer C Dinathanthi. ஏழாவது கொஸ்டின், அந்த இடம் காற்றேவா உன்னை பாடாமல் இருக்க முடியாது என்ற பாடல் வரியை பாடியவர் யார்? அந்த இடம் காற்றேவா உன்னை பாடாமல் இருக்க முடியாது என்ற பாடல் வரியை பாடியவர் யார்? Answer B Abdul Rahman. எட்டாவது கொஸ்டின், விருந்தினரை வழி அனுப்பும் போது அவர்கள் செல்லவிருக்கின்ற நான்கு குதிரைகள் பூட்டப்பட்ட தேர் வரை ஏழு அடி நடந்து சென்று வழி அனுப்பினர் என்ற கருத்து இடம்பெற்றுள்ள நூல் எது? விருந்தினரை வழி அனுப்பும் பொழுது அவர்கள் செல்லவிருக்கின்ற நான்கு குதிரைகள் பூட்டப்பட்ட தேர் வரை ஏழு அடி நடந்து சென்று வழி அனுப்பினர் என்ற செய்தி எந்த நூலில் வந்து இடம்பெற்றுள்ளது? ஆன்சர் சி முருநாராற்றுப்படை. ஒன்பதாவது கொஸ்டின், அசைஇ என்பதன் பொருள் என்ன? அசைஇ என்பதன் பொருள் என்ன? அசைஇ அப்படின்னா இளைப்பாரி. பத்தாவது கொஸ்டின், இரு சொற்களுக்கு இடையிலும் இறுதியிலும் உம் என்னும் இடைச்சொல் மறைந்து வருவது எவ்வாறு அழைக்கப்படுகின்றது? இரு சொற்களுக்கு இடையிலும் இறுதியிலும் உம் என்னும் இடைச்சொல் மறைந்து வருவது எவ்வாறு அழைக்கப்படுகின்றது? ஆன்சர் வந்து சி உம்மை தொகை. பதினோராவது கொஸ்டின், மலைபடுகடாம் என்ற நூலின் பாட்டுடை தலைவன் யார்? மலைபடுகடாம் என்ற நூலினுடைய பாட்டுடை தலைவன் யார்? ஆன்சர் ஏ நன்னன் என்னும் குறுநில மன்னன். பன்னெண்டாவது கொஸ்டின், ஒருத்தான் என்பதன் எதிர்ச்சொல் என்ன? ஒருத்தான் என்பதன் எதிர்ச்சொல் என்ன? ஆன்சர் வந்து பொறுத்தவர். பதிமூணாவது கொஸ்டின், தமிழ் சொல் அறிவோம். கிராப். கிராப் என்பதன் தமிழ் சொல் என்ன? ஆன்சர் வந்து ஏ செதுக்கி. பதினாலாவது கொஸ்டின், கி ராஜநாராயணனின் கோபலபுரத்து மக்கள் என்ற நூலுக்காக சாகித்ய அகாதமி விருது எந்த ஆண்டு வந்து கிடைத்தது? கி ராஜநாராயணனின் கோபாலபுரத்த மக்கள் கோபாலபுரத்து மக்கள் என்ற நூலுக்காக சாகித்ய அகாடமி விருது எந்த ஆண்டு கிடைத்தது?
ஆன்சர் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு. பதினஞ்சாவது கொஸ்டின், தொகாநிலை தொடர் எத்தனை வகைப்படும்? தொகாநிலை தொடர் எத்தனை வகைப்படும்? ஆன்சர் பி ஒன்பது வகைப்படும். பதினாறு, உரிச்சொல் தொடருக்கு எடுத்துக்காட்டு தருக. உரிச்சொல் தொடருக்கு எடுத்துக்காட்டு தருக. ஆன்சர் சாலச் சிறந்தது. பதினேழு, தேவர் ஆட்டத்திற்கு எத்தனை பேர் கலந்து கொள்ள வேண்டும் என்ற பொது மரபு வந்து உள்ளது? தேவராட்டத்திற்கு எத்தனை பேர் கலந்து கொள்ள வேண்டும் என்ற பொது மரபு உள்ளது? ஆன்சர் பி எட்டிலிருந்து பதிமூணு கலைஞர்கள். பதினெட்டாவது கொஸ்டின், வேளாண்மை செய்வோரின் கலையாக இருந்தது எது? வேளாண்மை செய்வோரின் கலையாக இருந்தது எது? ஆன்சர் சி தெருக்கூத்து. பத்தொம்போதாவது கொஸ்டின், வெறும் பொழுது கற்பாவை என்ற கவிதையை எழுதியவர் யார்? வெறும் பொழுது கற்பாவை என்ற கவிதையை எழுதியவர் யார்? ஆன்சர் சி கவிஞர் உமாமகேஸ்வரி. இருபதாவது கொஸ்டின், இறைவனையோ தலைவரையோ அரசனையோ பாட்டுடைய தலைவனாக கொண்டு அவரை குழந்தையாக கருதி பாடுவது எந்த வகை பாடல்? ஆன்சர் பி பிள்ளைத்தமிழ். இருபத்தி ஒன்று, இன்மையின் இன்னாதது ஏதெனின் இன்மையின் இன்மையே இன்னாதது என்ற குறளில் பயின்று வந்துள்ள அணி எது? ஆன்சர் வந்து பி சொற்பொருள் பின்வரு நிலையணி. இந்த வீடியோவில் வந்து டென்த்து ஸ்டாண்டர்ட் தமிழில் இருக்க இருபது டெஸ்ட் கொஷின்ஸ் தான் வந்து பார்த்தோம். ஸோ இதோட பதினோராவது பார்ட்டும் வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஸோ டோட்டலாக வந்து இரநூத்தி இருபது கொஷின்ஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க. ஓகேங்களா? ஸோ நான் வந்து படிக்கலை, டென்த்தே தொடலை அப்படின்னு நீங்கள் யாருமே சொல்ல தேவையில்லை. நான் டென்த்துலேருந்து உங்களுக்கு இரநூறு ப்ளஸ் கொஷின்ஸ் வந்து ஆன்சர் தெரியும். ஓகேங்களா? ஸோ இனி அடுத்துமே வந்து நம்ம ஒவ்வொரு பார்ட்டாக நம்ம டென்த்தில் இருக்க தமிழ் டெஸ்ட் கொஷின்ஸ் பார்க்கலாம். டென்த்து முடிச்ச பின்னாடி நைன்த்து எயித்து அந்த மாதிரி வந்து ஸ்டாண்டர்ட் வைஸாக வந்து பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து இயல் வைஸாக வந்து கேட்டுட்ருக்கீங்க. ஸோ இயல் வைஸாக நம்ம ஆல்ரெடி சேனலை அப்லோட் பண்ணியாச்சு. ஸோ டெட்டுக்கு படிக்கிறவங்களுமே வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ மற்ற சப்ஜெக்ட்டும் வந்து நம்ம கிளியர் பண்ணியாச்சு. ஆல்ரெடி நம்ம சேனலில் இருக்குது. உங்களுக்கு எந்த ஸ்டாண்டர்டில் எந்த லெசன் தேவையோ வந்து நீங்கள் படிச்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ இதே மாதிரி நம்ம மார்னிங் பார்த்தீங்கன்னா ஜிகே டெஸ்ட் கொஷின்ஸ் வந்து நம்ம டெய்லியும் வந்து கொடுத்துட்ருக்கோம் முப்பது கொஸ்டின். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது வந்து டிஆர்பி எக்ஸாம் அதாவது டெட் எக்ஸாம் வந்து ப்ரிப்பேர் பண்ணுறாங்க அப்படின்னா ஸோ அவங்களுக்கு வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். ஸோ அவங்களுக்கும் வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி நாளைக்கு இதே டயத்தில் பார்ட் பன்னெண்டாவதுல இருக்க பார்ட் டுவெல்த்து பார்ட்டில் இருக்க தமிழ் டெஸ்ட் கொஷின் இருபது கொஷின் வந்து பார்க்கலாம் டென்த்தில் இருந்து. ஓகேங்களா? இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.